ஐயா தர்மயுக வழி பேரவை திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு அளிக்க ஐயா தர்மயுக வழி பேரவை முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து நெல்லையில் ஐயா தர்மயுக வழி பேரவை தென்மண்டல பொறுப்பாளர் முருகன் செய்தியாளர்களிடம் கூறும்போது, தமிழக கவர்னரை தகுதி நீக்கம் செய்யவும் அல்லது திரும்ப பெற வலியுறுத்தி சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். தமிழக முதல்வர் கூறியபடி சட்டசபையில் கவர்னர் உரை நிகழ்த்தும் முறையினை ரத்து செய்ய வேண்டும். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பெயரை மாற்றியதற்கு கண்டனம் தெரிவிப்பதோடு மீண்டும் அந்த பெயரை வைக்க வேண்டும். மத கலவரத்தை தூண்டுபவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். பேட்டியின் போது நிர்வாகிகள் ராமலட்சுமி, பாலமுருகன், சிதம்பரம், பெருமாள், செய்யது ஆகியோர் உடனிருந்தனர்.
வணக்கம் ஐயா. அய்யாவழி தளபதி முருகன் பேசுகிறேன். அய்யாவழி பேரவை சார்பாக இயக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் அதாவது சட்டசபையில், அதாவது என்னன்னா கவர்னர், அதாவது என்னன்னா இதுக்கு முன்பாக நடந்த சட்டசபையிலும் சரி, இப்போ நடந்த சட்டசபையிலும் சரி, வந்து நின்றுக்கிட்டு அது என்னன்னா தமிழ் தாய் வாழ்த்து தான் எப்போதும் நம்ம பாடக்கூடியது முதல் முதல்ல. ஆனால் தேசிய கீதம் பாட சொல்றாரு. அதாவது சபாநாயகர் அப்பா சொல்றாரு, அதாவது மன்னிக்கவும் மன்னிக்கவும் சொல்லி 4 முறை சொன்னதுக்கப்புறம் முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து தான், அதுக்கப்புறம் தான் தேசிய கீதம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆனால் அவர் வெளிநடப்பு செய்து விட்டார். அதை திரும்ப பெறணும், இல்லைன்னா தகுதி நீக்கம் செய்யணும். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அடுத்தது அதான் என்னன்னா மகாத்மா காந்தி திட்டம், அதான் என்னன்னா மகாத்மா ஊரக வேலை வாய்ப்பு அந்த திட்டத்தை வந்து இன்னைக்கு பாஜக அரசு மாத்தணும்னு சொல்லிட்டு இருக்கு. அதான் என்னன்னா இந்திய நாட்டுடைய தந்தை வந்து மகாத்மா காந்தி. அது உலக நாடே ஏற்றுக்கொண்டு இருக்கு. அது என்னன்னா உலக நாடே அவரை பண்பாக, அதாவது என்னன்னா உலக நாடே அவரை வந்து ஒரு இடத்துல தூக்கி வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு மகாத்மா காந்தியை வந்து நாம எல்லோரும் போற்றுறோம். அது போக இன்னைக்கு ரூபா நோட்டோட அவருடைய உருவப்படம் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அதை மாற்றுவதற்காக இன்னைக்கு பாஜக அரசு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கு. சரி, அது போக இன்னைக்கு அதிமுகவும் பாஜக அரசு இன்னைக்கு கூட்டணி இருந்து கொண்டிருக்கு. அது போக கேட்டீங்கன்னா அன்னைக்கு காங்கிரஸ் அரசு இன்னைக்கு ஆட்சியில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா கேஸோட விலையை வந்து அன்னைக்கு 550 ரூபா, மானியம் 232 ரூபாய் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேஸோட விலை 1000 ரூபா, மானியம் 16 ரூபா. அந்த 16 ரூபா யாருக்கு? இந்த 16 ரூபா எதுக்கு 16 அப்படி நடந்து கொண்டு இருக்குது. அது போக பெட்ரோல் விலை, டீசல் விலை அன்னைக்கு பாத்தீங்கன்னா 50 ரூபா, இன்னைக்கு 100 ரூபா. அன்னைக்கு பீப்பாவோட விலை 139 ரூபாய் இருக்கும்போது 50 ரூபாய்க்கு காங்கிரஸ் அரசு கொடுத்து கொண்டிருந்தது. இன்னைக்கு வெறும் 39 ரூபா பீப்பாவுடைய விலை. ஆனா இன்னைக்கு 100 ரூபா பெட்ரோல் டீசல் விலை என்று கொண்டிருக்கிறது. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சரி, அது போக இருக்கட்டும். கல்விக்குடைய பேனா நோட்டு அதுக்கு ஜிஎஸ்டி வரி 18%. ஆனா சாப்பிடக்கூடிய பொருளுக்கு இன்னைக்கு 5%. அப்போ நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்க, தென் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் நீங்க வந்து மடையனாக இருங்க, சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா மடையனாக இருங்க, உங்க அறிவு வளர்க்காதீங்க அப்படின்னு ஒரு இடத்துல நம்மளை வச்சிருக்காங்க. அப்படின்னு இருந்து கொண்டிருக்காங்க. சரி, இன்னைக்கு தென் மாவட்டம் பார்த்தீங்கன்னா மழை வெள்ளத்துல இன்னைக்கு எல்லாம் தத்தளிச்சு கொண்டு இருந்தது. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு எடப்பாடியா வந்து எதிர்கட்சி தலைவர், இன்னைக்கு அவர் வந்து அங்கேருந்து வலியுறுத்தி என்னுடைய மக்கள் எல்லாம் வெள்ளத்தில் தவிக்கிறாங்க, அவங்களுக்கு நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீ கேட்டு வாங்கி தந்துடலாம். சரி, வாங்கி தர வேண்டாம், வலியுறுத்திருக்கலாம், அதை செய்யலை. சரி, இன்னைக்கு தமிழக முதல்வர் செய்ய தவறிட்டார், அந்த இடத்துல இவர் இருந்து செய்யலாமே. அப்போ ஆட்சிக்கு வந்தால் தான் நீங்கள் செய்வீங்களா? ஏன் நீங்கள் எதிர்கட்சி தலைவர் இருந்து நீங்கள் செய்ய மாட்டீங்களா? சரி, இருக்கட்டும், அது போகட்டும். அது போக பாஜகவுடைய தலைவர், அதாவது நான் முன்னாள் தலைவர், இப்போ இருக்கிற நயினார் நாகேந்திரன், அதாவது முன்னாள் தலைவர் அண்ணாமலை, இப்போ இருக்கிற நயினார் நாகேந்திரன், அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு எங்க பார்த்தாலும் மதவாதத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. அதை வந்து ஏற்றுக்கிட முடியாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, தென் மாவட்டத்தை பொறுத்தளவுல இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆமா, இன்னைக்கு ஏதாவது இந்து கோயில் ஒரு நிகழ்ச்சினா முஸ்லீம்ஸ் கோயில் இருந்து சீர்வரிசை வருது. அது போக முஸ்லீம்ஸுடைய பள்ளிவாசல்ல ஒரு நிகழ்ச்சினா இந்து கோயில் இருந்து சீர்வரிசை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அப்படி தாயும் பிள்ளையுமாக மாமா மச்சனாக நான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இது போல இந்த மாதிரி மதவாதத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு இருந்து கொண்டிருந்தால் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது போக நீ வரக்கூடிய தேர்தலுக்கும் இதே போல அவங்க இந்த மதவாதத்தை தூண்ட மாதிரி பேசி கொண்டிருந்தாங்கன்னா நிச்சயமாக அவர்களை கைது செய்ய வேண்டும். இது எங்களுடைய கோரிக்கை. அதான் எடுத்துன்னு கேட்டீங்கன்னா ஐயா, இன்னைக்கு இந்த அய்யாவழி சார்பாக எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது என்ன கேட்டீங்கன்னா, கொரோனா காலத்துல இன்னைக்கு இருக்க திமுக அரசு 4000 கொடுத்தது. அது போக இப்போ வெள்ளத்துல நிவாரண நிதியாக 6000 கொடுத்தது. அது போக ஒவ்வொரு, அதாவது என்னன்னா, அந்த காலை உணவு திட்டம், கல்வியில பள்ளிக்கூடத்து ஸ்கூல் பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டம், அது போக அம்மாவுடைய உணவு திட்டத்தை இது வரைக்கும் நிறுத்தவே இல்லை, நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, அது போக இன்னைக்கு பெண்களுக்கு இலவச பேருந்து, இப்படி எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு திட்டம் எங்களை செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆமா, அது போல நீங்க எடுத்துட்டீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப் பென்ஷனோட அறிவிச்சிருக்காங்க. அப்படி ஒரு திட்டம் நடந்திருக்கு. இதெல்லாம் நாங்கள் கருத்தில் கொண்டு எங்களுடைய ஆதரவு இன்னைக்கு வரக்கூடிய தேர்தலுக்கு எங்களுடைய ஆதரவு வந்து திமுக தான்.